P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். மகாபாரதத்தின் மூலமாக பகவான் கிருஷ்ணர் பல லீலைகளை புரிகிறார். அதில் ஒன்றுதான் யக்ஷன் தர்மபுத்திரன் இடையே ஏற்பட்ட உரையாடல். அது என்ன என்று பார்க்கலாம். அதாவது பன்னிரண்டு ஆண்டுகள் வனவாசம் செல்கின்றனர் பாண்டவர்கள், திருதராஷ்டிர மகாராஜா சொன்ன கட்டளைக்காக. அது சமயம் ஒரு ரிஷி தனது ஆரணியை தொலைத்து விட்டார். அதாவது ஒரு மான் குழம்பில் சிக்கிக்கொண்டதால் அவர் மேற்கொண்டு செய்ய முடியாமல் திகைத்தார். அதற்காகவே பாண்டவர்கள் அதை தேடிச் சென்றனர் காட்டுக்குள். ஆழமான காட்டிற்கு செல்ல செல்ல தர்மபுத்திரனுக்கு தாகம் எடுக்க நீர் தேவைப்பட்டது. அதற்காக அவர், சகாதேவா, நீ அருகில் இருக்கும் ஏதேனும் ஒரு ஏரியில் சென்று எனக்காக நீ நீர் கொண்டு வா என்று அனுப்புகிறார். அங்கிருந்த யக்ஷன், சகாதேவா, சில கேள்விகள் கேட்கிறேன், பதில் சொன்னால்தான் நீ இந்த நீரை அருந்த முடியும், இல்லை என்றால் அதுவே உனக்கு விஷமாகும் என்று கூறுகிறார். அதை சிறிதும் அவர் சட்டை செய்யாமல் சகாதேவன் நீரை அருந்த அந்த இடத்திலேயே சகாதேவன் இறந்து விட்டான். அதுபோல் நகுலனும் அர்ஜுனனும் பீமனும் இறந்து விடுகின்றனர். ஆக தனது தம்பிகள் யாரும் திரும்பி வரவில்லையே என்று தர்மபுத்திரன் அந்த ஏரி அருகே செல்கிறார். நீரை பருகும் சமயம் யக்ஷன் குறுக்கிட்டு, தர்மபுத்திரா, நீ ஏனும் நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் கூறு, இல்லை என்றால் இந்த நீர் உனக்கு விஷமாகும் என்றார். அப்பொழுது தர்மபுத்திரன் நிதானமாக, சரி நீ கேள், தெரிந்ததை சொல்கிறேன் என்று கூற யக்ஷன் கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போகிறார். அதற்கு ஒவ்வொன்றுக்கும் நிதானமாக ஓர் இரு சொற்களில் அவர் பதில் தருகிறார். அதாவது ஒரு பழமொழி உண்டு, ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். இந்த நிகழ்ச்சியில் தர்மபுத்திரன் ஒவ்வொரு சொல்லும் அவன் வென்றான். அதை கண்டு அதிசயித்த யக்ஷன் எல்லா தம்பிகளுக்கும் உயிர்ப்பித்தார். அப்பொழுது கேட்கிறார் யக்ஷன், தர்மபுத்திரா, எப்படி நீ இவ்வளவு சிறந்த விளங்குகிறாய் என்று. அதற்கு என்ன விடை என்று பார்க்கலாம். அந்த யக்ஷன் வேறு யாரும் அல்ல, யுதிஷ்டிரனின் தந்தையான தர்மர் தான் அது. யக்ஷனுடனான யுதிஷ்டிரனின் சந்திப்பில் முக்கியமான அம்சம் ஒன்று உண்டு. என்ன என்றால், முன்பு கௌரவர்களுடன் சதுரங்க விளையாட்டில் தன் சகோதரர்களை பணயம் வைத்தான் தர்மபுத்திரன். அந்த சூழல் வரும்போது யுதிஷ்டிரன் முதலில் நகுலன், பிறகு சகாதேவனை பணயமாக வைத்தான். அவனது சிற்றன்னையின் பிள்ளைகளை இழப்பதற்கு அவனுக்குள் எங்கேயோ ஒரு இடம் தயாராக இருந்தது. இப்பொழுது கானக வாழ்க்கைக்கு பிறகு இந்த ஞானம் அவனுக்குள் மலர்ந்தது. தன் சகோதரர்களில் ஒருவர் மட்டுமே உயிர் பிழைக்க முடியும் என்ற நிலை வந்தபோது அவர் நகுலனைத்தான் தேர்ந்தெடுத்தார் தர்மபுத்திரன். இந்த சம்பவம் எதை வெளிப்படுத்துகிறது என்றால், கானக வாழ்க்கையில் பாண்டவர்கள் எந்த விதமாக மாற்றமடைந்து இருக்கிறார்கள் என்பதுதான். இந்த பன்னிரண்டு வருடங்களும் அவர்களுக்கு ஒரு சாபமாக இருக்கவில்லை, அவர்களை இன்னும் மேம்பட்ட மனிதர்களாக உருமாற்றி இருந்தது. பிற்காலத்தில் இன்னும் சிறப்பான அரசர்களாக ஆட்சி செலுத்த தயார்படுத்துவதற்காகவே பகவான் கிருஷ்ணன் நடத்திய லீலை என்று கூறப்படுகிறது. ஆகவே நம் வாழ்க்கையில் பல சோதனைகள் ஏற்பட்டாலும் அந்த சோதனைகளை நாம் நிதானமாக கடந்து சென்றால் நிச்சயமாக நாம் ஞானத்தை பெறுகிறோம். அந்த சாபமே நமக்கு வரமாக மாறுகிறது, நம் வாழ்க்கை மிளர்கிறது என்பதை இந்த ஒரு சிறு லீலை மூலம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மனித சமுதாயத்திற்கே எடுத்துரைக்கிறார். மேற்கொண்டு பார்க்கலாம். வணக்கம்.